எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடணும், சென்னையிலேருந்து ஆக்சுவலாக சென்னையிலேருந்து ஒரு வாரம் இங்கே ஊருக்கு வந்தாச்சு பொங்கல் லீவுக்காக. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போச்சு, செம்ம ஜாலியாக போச்சு. அதான் எப்படி இந்த விலாகில் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம், அந்த நாள் எப்படி போச்சு அப்படின்றது தான் அந்த விலாக் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது இந்த கோலங்கள் எல்லாமே எங்கள் வீடு, எங்கள் பக்கத்து வீடு, எங்கள் அத்தை வீடு எல்லா வீட்லேயும் எடுத்த கோலம்தான். இந்த லைட் செட்டிங் எதுக்காக அப்படின்னா பொங்கலுக்காக இப்படி கிடையாது. எங்கள் ஊரில் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால இந்த தெரு ஃபுல்லாக லைட் போட்டு செட் பண்ணியிருக்காங்க. ஆமாம், எல்லா எல்லா காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி எல்லாரும் கோலம் போட்டது எல்லாமே பார்த்து எல்லாமே கவர் பண்ணேன் நான். செம்மையாக இருந்துச்சு. காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி அந்த ஃபீலே ஒரு தனி. அதை பார்த்து அவங்க பக்கத்தில் பொங்கல் வைக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக போச்சு, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா வீட்லேயும் கோலம் எல்லாருமே போட்டிருந்தாங்க. இது வந்து எங்கள் எங்களோட ஊர் பொது கோயில் வந் பொது கோயில் இது. இதோட பேர் வந்து உச்சினி மகாளியம்மன். இப்போ வந்து எங்கள் எங்கள் ஊரில் வந்து பொங்கலுக்கு வந்து எப்போதுமே பஜனை, சப்பரம் எல்லாமே வரும். அதுதான் இப்போ கோயிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக நானும் போகிறேன், கரெக்டாக சப்பரமும் வந்துருச்சு. அதனால் சப்பரம் சப்பரம்னு சொல்லுவாங்க. பெரிய தேருனா தேருன்னு சொல்லுவாங்க. இது சின்னதாக இருக்கிறதுனால எங்கள் ஊரில் வந்து சப்பரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட நேம் வந்து, அதாவது எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பொங்கலுக்கு வந்து விவேகானந்தரை வச்சு கும்பிடுவாங்க. அது முன்னாடி உள்ள முன்னோர்களோட வழக்கம் அது. அதனால அது அந்த காலங்காலமாக இருக்கிறதுனால அந்த விவேகானந்தர் சிலையை வச்சு சாமி கும்பிடுவாங்க. இது கும்பாபிஷேகத்துக்காக சாமி சிலை எதுவுமே இல்லை பாருங்களேன், எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து உள்ளே வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் அன்னைக்கு எடுத்து வெளியே வைப்பாங்க. பஜனையும் ரெடி ஆயிடுச்சு, பஜனை போய்கிட்டுருக்கு. இப்போ கும்பாபிஷேகம் விலாகும் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய சேனலை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோஸ் இதெல்லாம் நிறையா நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு டெய்லி டெய்லி விலாக்ஸு, டெய்லி என்னோடய லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது எல்லாமே வந்து உங்களுக்கு விலாகாக போடுறேன்.
இப்போ கரெக்டாக தெருவில் திரும்பிடுச்சு. சாமியை திருப்பிட்டாங்க. திருப்பி வந்துட்டுருக்கு. எல்லார் வீட்டு முன்னாடியும் தேங்காய் உடைப்பாங்க. தேங்காய் உடச்சி இது ஊர் ஃபுல்லாக சுற்றி வரும் அந்த சாமி வந்து. எங்கள் ஊரில் வந்து விவேகானந்தர் சிலை வந்து இருக்குது. விவேகானந்தரை வந்து முன்னோர்கள் அப்போவே வந்து சிலையா எந் எத்தனை ஊரில் இருக்கும்னு எனக்கு தெரியலை, எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் எங்கள் ஊரில் வந்து சின் என்னோட நான் என் முன் முன்னாடி காலத்துலேருந்தே விவேகானந்தரை வச்சு சாமி வந்து கும்பிடுவாங்க. அதோட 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 சிலையோட ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து இதில் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ எல்லார் வீட்டும் முன்னாடியும் இருந்து தேங்காய் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வீட்டு முன்னாடியும். இது இது வந்து எங்கள் அத்தை வீட் எங்கள் அத்தை வீட்டு முன்னாடி உடச்சிட்டாங்க. அடுத்து இப்போ எங்கள் அம்மா வீட்டு முன்னாடி நின்று உடைக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா விவேகானந்தர் சிலை, இதுதான் அது. பெரிய சிலை வச்சுருக்காங்க. என் பையனும் இதே ஸ்கூலில் தான் படிக்கிறான், விவேகானந்தா வித்யாலயா. ஆமாம், எனக்கு எனக்கு அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து வளர்ந்த ஒரு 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 சிலை, ஒரு ஒரு சாமி வந்து நம்ம நம்ம பையன் வந்து அதே ஸ்கூலில் படிக்கிறான் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே இருக்க எல்லாமே என்னோடய பையன் என்னோடய பையன் ஸ்கூலில் அப்படியே இருக்கும். ஏன்னா விவேகானந்தர் ஸ்கூல் இல்லையா, எல்லாமே அப்படியே இருக்கும். விவேகானந்தர் சிலை, அந்த ராமகிருஷ்ணர் சிலை, சாரதா தேவி சிலை எல்லாமே வந்து எங்கள் ஊர்லேயும் அதை சாமியாக வச்சு பஜனை மடம்னு சொல்லி வச்சு கும்பிடுவாங்க. அது அப்போவே முன்னோர்கள் வச்சு கும்பிடுவாங்க. எங்கள் தாத்தா முன்னாடி அதுக்கு வந்து கரெக்டாக வாரம் பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணுவோம். குலதெய்வ கோயிலை வச்சு தான் கும்பிட்டாங்க.
அப்படியே கோயில்லையே அப்படியே சாமி கும்பிட்டுட்டு, இது வந்து குலதெய்வம், எங்களோட குலதெய்வம் இது. செம்ம ஜாலியாக போச்சுங்க. இது வந்து எங்கள் ஊர் எங்கள் ஊர் டேம் டேம் சுற்றி ஒரு டீ கடை, அங்கே உள்ள ஒரு டீ கடை, அந்த காட்டுக்குள்ளே ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் உடனே இறங்கி அதில் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி குடிச்சிட்ருந்தோம். குடிச்சிட்டு அப்படியே வரும்போது கரெக்டாக வரோம், ச பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நாகம்மனுக்கு அபிஷேகம் ஆகிக்கிட்டுருக்கு, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து காவல் தெய்வம், இது வந்து குதிரை.
இந்த லொக்கேஷனே ஒரு மாதிரி மைண்டு பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு, இங்கே போனாலே எனக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும். சொல்லப்போனால் சொந்த ஊருக்கு வந்தாலே ஒரு நிம்மதி தான். அதில் இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பொங்கல் சாப்பிட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு வர்றது வந்து அது ஒரு மாதிரி மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இது எங்கள் ஊர் டேம், கற்பாநதி டேம். இது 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 ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு எல் ஓரளவு சொக்கம்பட்டி ஊரையே ஓரளவு கவர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுதான் இன்றைக்கோட இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் பண்ணது. வேறு எங்கேயும் போகலை. அப்படி இப்படி தான் எங்கள் பொங்கல் போச்சு. உங்களுக்கு எப்படி பொங்கல் போச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay okay friends, bye. Subscribe பண்ணுங்கள் சேனலை. முடிஞ்ச அளவு நான் என்ன விலாக் அடிக்கடி போடுறேன், ஷார்ட்ஸ் அடிக்கடி போடுறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.